அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அமாவாசைங்க. அமாவாசை என்று எந்தெந்த மாதிரி பரிகாரங்கள் எல்லாம் செஞ்சால் நம்மளுடைய கடன் பிரச்சனை வந்து தீரும், நம்மளுடைய கவலைகள் தீரும், பணம் சேரும், நகை சேரும் என்பது குறித்து ஏற்கனவே 4 வீடியோக்கள் வந்து போட்டுட்டேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோவையெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் மேலும் வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. என்னென்ன பரிகாரங்கள் செய்வதற்கு உங்களுக்கு வசதிப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தேர்வு செஞ்சு பரிகாரம் செஞ்சு பலனடையுங்க. இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கவலைகள் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். இப்போ தான் ஒன்று தீர்ந்துச்சுன்னு நினைப்போம், பின்னாடியே பார்த்தா நூல் பிடிச்ச மாதிரி அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா கணவரால், கணவர் வீட்டு சொந்தங்களால், சில பேருக்கு குழந்தைகளால் இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு பிரச்சனைகள் வரும். மேலும் நாம் ஏதாவது ஒரு காரியம் செய்யலாம் அப்படிங்கும்போது கைகூடி வர சமயத்தில் அது வந்து நடக்காமல் போயிடும். அந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு வந்து ஏற்பட்டிருக்கும். இன்னும் சில சமயம் நமக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதோ அப்படின்னு நினச்செல்லாம் புலம்புவோம். சில பேருக்கு பார்த்திங்கன்னா நைட்டு தூங்குனா தூக்கமே வராது, ஏதாவது ஒரு சிந்தனை போட்டு குழப்பிட்டே இருப்பாங்க. கண்ணை மூடி தூங்குனாவே ஏதாவது ஒரு கவலை தான் முன்னாடி வந்து நிற்கும். அது பணப்பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது உறவுகளுக்கிடையே உள்ள சிக்கலாக இருக்கலாம். ஏதாவது ஒன்று அதுதான் வந்து கண்ணு முன்னாடி நிற்கும். அதையும் மீறி நம்ம தூங்கணும் அப்படின்னா அது ஆழ்ந்த உறக்கமாக இருக்காது. திடீர் திடீர்னு விழிப்பு வந்துட்டே இருக்கும். அப்படியே தூங்கினாலும் அதில் கெட்ட கெட்ட கனவுகளாக வரும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் நீக்குவதற்காக தான் நம்முடைய முன்னோர்கள் வந்து திருஷ்டி பரிகாரம் அப்படின்னு ஒன்று கழிக்க சொல்லியிருக்காங்க. அதுவும் அமாவாசை நாளில் கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு வகையிலையாவது திருஷ்டி எடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா கல்லடிப்பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா? அதனால் திருஷ்டி கழித்தல்னு பார்க்கும்போது நிறைய முறைகள் இருக்குது. அதில் ஏதாவது ஒரு முறையை பயன்படுத்தியாவது நீங்கள் இன்றைக்கி திருஷ்டி எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லலாம். இப்போ உங்கள் வாழ்க்கை நல்லா தான் போயிட்டுருக்குது, மேலே சொன்ன பிரச்சனைகளெல்லாம் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னாலும் இந்த நிலை தொடரணும் அப்படிங்கிறதுக்காகவாவது நீங்கள் வந்து திருஷ்டி எடுத்துக்கணும். அமாவாசை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இந்த 2 நாளுமே பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி எடுப்பதற்கு உகந்த நாளாக வந்து சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இன்றைக்கி அமாவாசை. இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய வகையில் வெறும் கல்லுப்பு மட்டும் வச்சு இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு பாருங்கள். உங்களே ஆகட்டும், உங்கள் வீட்டில் உள்ள குடும்ப உறுப்பினர்களே ஆகட்டும், உங்கள் வீட்டையே ஆகட்டும், எந்த ஒரு கண் திருஷ்டியும் வந்து நெருங்கவே நெருங்காது. மேலும் வேற யாராவது கெட்ட எண்ணங்களோட உங்களுடைய வீட்டுக்குள்ளே காலெடுத்து வைக்கணும் அப்படின்னு நினச்சாங்கனாலும் அவங்களுடைய கெட்ட எண்ணங்கள் அப்படிங்கிறது உங்கள் வாசப்படிக்கு வெளியிலேயே வந்துட்டு போயிடும். உங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போது அவங்க மனசில் வந்துட்டு உங்களை பற்றின எந்த ஒரு தவறான எண்ணங்களும் வந்து இருக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம். மேலும் நிம்மதியான தூக்கம் வருவதற்கும், பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்குவதற்கும், நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகள்லையும் உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கும் இந்த பரிகாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே அமாவாசை நாள் அப்படின்னாவே நான் கல்லுப்பு வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லிடுவேன். ஏன்னா கல்லுப்பு வச்சு நம்ம மற்ற நாட்களில் பரிகாரம் செய்யும்போது அற்புதமான பலன் கிடைக்கும். இருந்தாலும் இந்த போல் அமாவாசை நாளில் வச்சு செய்யும்போது இன்னும் அதே அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். சரி, இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிற யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இப்போ வீட்டில் 4-5 பேர் இருக்கீங்க அப்படிங்கும்போது யாரோ ஒருத்தங்க செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இன்றைக்கி வந்து பீரியட்ஸாக இருக்கிற பெண்கள் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். அசைவம் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். மொத்தத்தில் இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக மாலை 6 மணிக்கு மேலே தான் நீங்கள் வந்து செய்யணும். 6 மணிக்கு மேலே இரவு தூங்குவதற்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் செய்யலாம். நீங்கள் 10 மணிக்கு தூங்கினாலும் சரி, 11 மணிக்கு தூங்கினாலும் சரி, அந்த சமயத்தில் வந்துட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சுடுங்க. அமாவாசை திதியே 6:40 வரைக்கும் தான், அதுக்கு மேலே இதை செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். அதெல்லாம் வந்து கணக்கே கிடையாது. இன்றைக்கி பகல் பொழுதுல அமாவாசை திதி தொடங்கிடுச்சு இல்லையா, அதனால் வந்து நமக்கு நாள் முழுவதுமே இருக்கிற மாதிரி தான் கணக்கு. அதனால நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். சரி, இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஷீட் வந்து எடுத்துக்கோங்க, ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த பேப்பர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கோடு இல்லாத மாதிரி அன்ரூல்டு ஷீட்டாக வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இப்போ நம்ம ஒரு சிஜில் சிம்பல் வந்து வரைய போகிறோம். அதனுடைய ஸ்ட்ரக்சர் மட்டும்தான் இதில் இருக்கணும். வேறு எந்த கோடும் இருக்கக்கூடாது, வேறு எந்த புள்ளியோ கிறுக்கலோ எதுவுமே வந்து இருக்கக்கூடாது. அதுக்காக தான் வந்து அன்ரூல்டு ஷீட்டாக வந்து எடுத்துக்க சொல்கிறேன். இப்போ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. நல்லா பெருசாகவே வரைஞ்சிங்கனாலும் சரி. வரைவதற்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய கலர்னு பார்த்தீங்கன்னா கருப்பு நிறத்தை வந்து பயன்படுத்துங்க. பிளாக்ல இங்கு வர மாதிரி பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று தான் நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தணும். அப்படி கருப்பு இல்லை அப்படின்னா ஒரு கற்பூரத்தையாவது எரித்து அதனுடைய அந்த கறி படியும் இல்லையா, அதையாவது தொட்டு நீங்கள் இந்த கருப்பு கலரில் வந்து வரைங்க. கண்டிப்பாக வந்து வேறு நிறம் பயன்படுத்த வேண்டாம், பலன் கிடைக்காது. இதை மட்டுமே வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. மற்ற பரிகாரத்துக்கெல்லாம் நான் ரெட் எடுத்துக்கோங்க, க்ரீன் எடுத்துக்கோங்க, அது இல்லைன்னா ப்ளூ எடுங்கன்ட்டு ஆப்ஷன் கொடுப்பேன். ஆனால் இதுக்கு வந்து வேறு வழியே இல்லை, கண்டிப்பாக நீங்கள் கருப்பு தான் வந்து பயன்படுத்தணும். இதில் நான் வீடியோவில் காட்டுற இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இது எதுக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்டையும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்தியையும் விரட்டக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. சில தாந்திரிக பரிகாரங்களை காட்டிலும் இது போல் லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை பயன்படுத்தும் போது நிறைய பேர்த்துக்கு இம்மிடியட் ரிசல்ட்டே கிடச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்க்கும்போது இந்த சிஜில் சிம்பிளை நம்ம பயன்படுத்தணும்னா கண்டிப்பாக நமக்கு பிரச்சனைகள்னு எத்தனை இருந்தாலும் அது இன்று இரவோட தீர்ந்து போய் நாளைக்கு விடுகின்ற பொழுது அப்படிங்கிறது நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல பொழுதாகவே அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ வந்து இதை வரைஞ்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது கைப்பிடி அளவு கல்லுப்பு. இந்த கல்லுப்பு வந்து நீங்கள் தனியாக புது பாக்கெட் எடுத்துக்கணும்லாம் அவசியம் இல்லை. வீட்டு சமையல் அறையில் பயன்படுத்திட்டு இருக்கிறீங்க இல்லையா, அதையே வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து உங்களுடைய இடது கையில் தான் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வரணும். நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்போ இந்த பேப்பரில் வந்து இந்த கல்லுப்பு வந்து வச்சுக்கோங்க. மாலை 6 மணிக்கு மேலே உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து நீங்கள் உங்களுடைய ஹாலில் வந்து உட்கார வச்சுக்கோங்க. இல்லைன்னா வாசலில் வந்துட்டு நீங்கள் நிற்க வச்சுக்கோங்க. பெரும்பாலும் இது போல் திருஷ்டி பரிகாரம் அப்படிங்கிறது நம்முடைய வாசலில் நின்றுட்டோ இல்லை கார் பார்க்கிங்கில் நின்றுட்டோ வந்துட்டு செய்யும்போது நல்ல பலன் வந்து கிடைக்கும். வேறு வழி இல்லாதவங்க ஹாலில் வந்துட்டு உட்கார வச்சுக்கோங்க. எல்லாரையுமே வந்து உட்கார வச்சுக்கோங்க. இப்போ அந்த வீட்டு மூத்த வயதில் உள்ள பெண்கள், அதாவது இப்போ மாமியார் இருந்தாங்கன்னா அவங்க கையில் கொடுத்து செய்ய சொல்லலாம். இல்லைன்னா நீங்களே கூட வந்து செய்யலாம். இப்போ உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு இடப்புறமாக 3 முறையும் வலப்புறமாக 3 முறையும் மேலிருந்து கீழே 3 முறையும் அவங்கள வந்து நீங்கள் திருஷ்டி எடுத்துக்கோங்க. அதே போல் உங்களையும் வந்துட்டு நீங்கள் திருஷ்டி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வாசலில் வச்சு ஒரு கற்பூரமோ இல்லை வேறு ஏதாவதோ ஒன்று பயன்படுத்தி இதை வந்துட்டு நீங்கள் எரிச்சிடுங்க. இது எரியும் போது பார்த்தீங்கன்னா அந்த உப்பு வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். மேலும் அந்த சிஜில் சிம்பலும் வந்து எரிய ஆரம்பிக்கும். இந்த சிஜில் சிம்பல் எரிய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா தான் அது வந்து ஆக்டிவேட் ஆகுது அப்படின்னு வந்து அர்த்தம். அதே சமயத்தில் இந்த கல்லுப்பு வந்து வெடிக்க ஆரம்பிக்குது இல்லையா, இது வெடிக்கும் போது தான் நம்ம மீது உள்ள திருஷ்டிகள் எல்லாம் நம்ம விட்டு போகுது அப்படின்னு வந்து அர்த்தம். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நிறைய பேப்பரை வச்சோ இல்லை கற்பூரத்தை வச்சோ எப்படியாவது வந்து எரிச்சிடுங்க. இல்லைங்க எங்களால் எரிக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த கல்லுப்பை நீங்கள் வந்துட்டு கால்படாத இடத்துல தூக்கி விசிறிடுங்க. ஆனால் அந்த பேப்பரை கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் எரித்து அந்த சாம்பலை வெளியில் ஊதி விட்டு தான் ஆகணும். அதை மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடை எல்லாருமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த மெத்தடை செஞ்சு முடிச்சதையுமே இப்போ வீட்டில் இருக்கிற மற்றவங்கெல்லாம் கை கால் முகமெல்லாம் வந்துட்டு கழுவிக்கோங்க. திருஷ்டி எடுத்த நீங்களும் வந்துட்டு கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு அதன் பிறகு வந்துட்டு நீங்கள் தூங்குங்க. இன்றைக்கி நைட்லேருந்தே நல்லா வந்து இது வேலை செய்ய ஆரம்பிச்சிரும். உங்களுடைய கஷ்டங்கள் கடன்கள் எல்லாமே படிப்படியாக குறையும். மனசில் இருக்கிற கவலைகள் எல்லாம் உங்களே அறியாமே அது உங்களை விட்டு நீங்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. நல்ல ஒரு மாற்றங்களை வந்து உணர்வீங்க. விடுகின்ற பொழுதுலேயே உங்களுக்கான ஏதாவது ஒரு நல்ல செய்தி வந்து காத்திருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இன்னைக்கு செய்ய முடியாதவங்க வேற எப்போ செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை இரவு நீங்கள் இந்த மாதிரி மெத்தடை வந்து செய்யலாம். முடிஞ்சால் வாரந்தோறும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில் மாலை 6 மணிக்கு மேலே இதே மெத்தடை நீங்கள் ரெகுலராக செஞ்சுட்டு வந்தீங்கன்னாலும் உங்களுக்கான நல்ல பலன்கள் தொடர்ந்து கிடைச்சிட்டே இருக்கும்னே சொல்லலாம். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.